ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடோடைய ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. விக்கா ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் எம்மா காவேரி, நீ சீக்கிரமாக விஜயை விட்டு டைவர்ஸ் பண்ணுற மாதிரி மிரட்டுமா, அப்போ தான் வந்து விஜய் உங்ககிட்ட சீக்கிரமாக வந்து சேருவார் அப்படின்னு நினைக்கிற விக்கா ஃபேன்ஸுமே வந்து லைக் பண்ண மறந்துட போகிறீங்க. லைக்கை தட்டி விட்டு போயிடுங்க. அண்ட் இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் கூட்டு வரத்தில், வெண்ணிலா கூட்டு வரத்தில் உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை காவேரி? அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும், காவேரி எதுக்கு நான் எப்படி அக்செப்ட் பண்ணிப்பேன்னு நினச்சி தானே நீங்கள் வந்து சந்தோஷப்படுறீங்க, நான் நல்லபடியாக அக்செப்ட் பண்ணிப்பேனா அப்படின்னு தானே நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறாங்க. காவேரி கேட்குறாங்க விஜய் கிட்ட. உடனே விஜய் வந்து இது நம்ம எடுக்கிற டிசிஷன் தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க நம்ம எடுக்கிறது தான் என்னங்க, நீங்கள் தாங்க இதை கட்டினது, இந்த கோட்டையை கட்டினது நீங்கள் தான், இந்த பிஸ்னஸை வளர்த்தது நீங்கள் தான், எல்லாமே உங்கள் சொந்த முயற்சி. திடீர்னு வந்து நீயும் இதில் பங்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க. என்ன காவேரி, நம்மளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழுறோம், இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்ல, ஆனால் விஜய் வந்து ஆனால் காவேரி வந்து இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை, உங்கள் இஷ்டங்க, உங்கள் வீடு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரி தயவு செஞ்சு இப்படிலாம் பிரிச்சுலாம் பேசாதடி அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. ஆனால் நான் பட்ட வலி எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நொந்து போய் பேசுகிறாங்க. இதோட வந்து இந்த எபிசோட் ப்ரோமோ முடிக்கிறாங்க. இதை வந்து ராகினி ஓரமாக நின்று பார்த்துட்டு அப்படியே குளிர்ச்சி அடைகிறாங்க. எப்போ அப்போ ரெண்டு பேரும் எப்படா பிரிஞ்சு போவீங்க, எப்போ இதுங்க பண்ணுற அலப்பறை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஒரு பக்கம் வந்து எங்கேயோ பிரிஞ்சு தொலையுதுங்களா பாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது. லைக் பண்ணிட்டீங்களா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.